സൂറത്തുൽ ആ അള്ളാഹു ഇന്ത് നല്ലതിനെ വ്യാഖ്യാനിക്കണമെന്നും വിശദീകരിക്കണം അല്ലാതെ സൂചിപ്പിക്കുന്നു എല്ലാ ആന്മാരും എപ്പോഴും ഒരു സുഹൃത്തായിരിക്കുന്ന ഒരു സുഹൃത്തുവാ എപ്പോഴും ബോധനായ സുഹൃത്തും കൂടിയായിരിക്കുന്ന ഒരു സുഹൃത്തുവാ அப்பா அதில் அர்த்த சொல்லுகும் அதில் வியாக்கியான கொண்டு வந்து போதும் போது அனுபவிக்கணும் சாத்தியாகும் அப்பா இது சூரத்துள் வாக்கிய சிறிய பவரத்தும் சூரத்தல்ல வெளியேறும் பவராயிட்டிருக்கிற சூரத்துள் வாக்கியவில் കാരണം എന്തെങ്കിലും മനുഷ്യന്മാരെ ഏറ്റവും വലിയ പ്രശ്നം ചെയ്തിട്ടുണ്ടായെങ്കിൽ നക്ക് കഷ്ടത്തി പോവ ഇതായിട്ടിരിക്കുന്ന മനുഷ്യന്മാരെ ഏറ്റവും വലിയ പോകണം നമുക്ക് ഏറ്റവും വലിയ അവസ്ഥ ഇതായിട്ടിട്ട് അതൊക്കെ എന്തും എന്തില്ലാണ്ടായി പോവേ എന്തും കയ്യിലെന്താണ്ടായി പോവാരി പത്താൽ കടക്കേക്കുള്ള പരിസ്ഥിതി കെട്ടി പോകാറുള്ളത് அதாயிட்டு இருக்கு ஒரு மனுஷடையும் அவனோட மனசு தகர்ந்துட்டு காதல் கொப்புரம் தரித்ராஜ் சிலப்ப ஒரு மனுஷடே

எல்லாக்கும் எப்போதும் நிம்மதி கிட்டே சூரத்தாயிட்டிருக்கிற சூரத்துள் வாக்கையா எப்போதும் சம்பிர்த்தி உள்ள சூரத்தாயிட்டிருக்கிற சூரத்துள் வாக்குயா அது மாத்திரல்ல

அங்கத்தொராளாயிட்டும் ஒரு வலியுறு பைசகாரம் வந்துட்டு கேட்டுண்ட் எந்த சமஸ்யுண்டோ சொன்ன சொல்லு அப்பா சாதாரண சொல்லல்லு மக்கா வெளியேயா பங்கிலத்தொரு விஷயம் எந்த மனசில் போய்ட்டு இல்ல அது ஒரு டென்ஷன் அவ இல்ல வாடிகளில் அவத்த விஷயம் இங்கே ஓரோரு விஷயம் அங்கே சொல்லு அங்கே உஸ்மானியை போயிட்டு கேக்கோ அப்பா அயல்பும் எந்திர வந்துட்டா

அப்பா உஸ்மாரில்ல அப்பா ஆயிட்டே அப்படி அது மனுஷன் மாறி கொண்டு சாத்தியல்ல உஸ்மாரில் அல்ல மாதா தஸ்தி நீங்க எந்திர ஆகிரிச்சு எந்திரே நீ ஒரு ரோகத்தில் கிடந்தே நீங்க எந்திர ஆகிரிச்சு அப்பா ஆயிடுச்சு

அல்ல அப்துல்லா மசூது நல்ல விதன்ட்டா நாளையத்தோக்டர் கேக்கோபுக்கிற ரோகி ஆக்கியே அப்ப வலியுறு நன் ரோகியா கிட்டு வேற அகத்தியில் காரணம் படச்சரப்ப நன் ரோகியாக்கி ஆனோ

அப்பா உஸ்மான ோ ஆஹ்ணும் கிடந்த ஒரு அகத்தியமே இல்ல அகத்தியமே நக்கில் அப்பா கேட்கு அல்ல நீங்க எல்லாம் பெண்மக்களில்

அவங்க தரித்திரம் வரல கஸ்டமர்ல திருளாவரை சொந்துட்டும் நண்ட ஹவியம் தன்னிட்ட நீங்க சொன்னடும் நண்ட ஹவீம் சொல்றது நான் கேட்குறேன் ஆயக்காரத்துல ஐ நான் நண்ட பெண் மக்களிட்டிய எப்பொழுது தான் நான் உசியத்தாக்கி குஷியாட்டிக்குறேன் பெண்மக்கள நீங்க வாக்கியா சுரத் தோத்துறது நீங்க மறக்கணும் குத்தியா நண்ட ஹயாத்து காலத்திலும் நான் மறச்சல் பின்னாயங்கிலும் வாத்தையா சுரத் தோத்துறது இங்க புத்திராண்டா எப்போதும் நீங்க வாத்தையா சுரத் தோத்துறன சொன்னட்டும் நண்ட பெண் மக்களிட்டீங்க நான் சொந்துறேன் ஆயக்காரன் புக் மாருண்ணப்பாரு இல்லைதாண்டா

எப்படும் எனக்கு எல்லா நாளும் எல்லா சந்தர்ப்பத்திலும் எனக்கு தாவத்தின் வார்த்தையை ஓதான் அவத்துள்ள பெண்யாய்மார்கிட்ட மக்கள் எட்டிகையும் ஆஹ் எட்டிகை எப்போதும் மக்கள் எத்தனை கட்டு எந்த இதுக்கு தீரா காரணம் அவத்துள்ள எஜமானக்கு ஏற்றோம் நிம்மதி கிட்டும் சுரத்தில் வாக்கை அவர்கள் நடக்கணும் சொன்னிங்கிறது